19வதாக ஒருவர் வந்து என்ன செய்யறாருன்னு சொன்னால், அதாவது சூரியன் மறைந்து விடுகிறது, அவர் நோன்பு திறந்துடுறார். சூரியன் மறைந்து விடுகிறது, அவர் நோன்பு திறந்து விடுகிறாரு. அல்லது வந்து இந்த பிளைட்டு அந்த நோன்பு திறந்துட்டு அவர் பிளைட்ல ஏறுறாரு. சூரியன் மறைஞ்சிட்டு அவர் நோன்பு திறந்துட்டாரு, பிளைட்ல ஏறுறாரு. இப்ப பிரயாணத்தோட சம்பந்தப்பட்டது, அதனால இந்த தலைப்பு கீழே அது வருது. ஆனா பிளைட்ல ஏறக்குள்ள அவர் வந்து என்ன விளங்குது, சூரியன் வந்து அதாவது உதிச்ச நிலையில் அவருக்கு என்ன செய்யுது, அவர் விளங்கிக்கிறார். அதாவது பிரயாணம் இன்னும் என்ன செய்யல, அதாவது சூரியன் என்ன மறையல அப்படிங்கின்ற ஒரு முடிவுக்கு வார அளவுக்குள்ள சூரியனுடைய வெளிச்சம்னா சர்வசாதாரணமாக வழங்கக்கூடிய அமைப்புல இருந்தால் இவருக்கு என்ன கடமை? ஏன்னா அவர் பிளைட்ல ஏறணும்னு சூரியனை கண்டாரு, ஆனா பூமியில இருந்தாரு சூரியன் மறைஞ்சிட்டு, உண்மையிலே சூரியன் மறைஞ்சிட்டு. பிளைட்ல பிரயாணம் போறாரு, சூரியன் என்ன செய்தாரு, அவர் காண்டாருன்னு சொன்னால் இவர் வந்து நோன்பு பிடிக்கின்ற அவசியம் இல்லை, அவர் பிரயாணி என்ற அடிப்படையில. அது மட்டுமல்ல, அவர் பூமியில் இருக்கக்குள்ள அந்த சூரியன் மறைஞ்சாச்சு, எனவே நோன்பு திறந்தாச்சு. எனவே பிளைட்ல ஏறி போட்டு பிளைட்ல நேரம் கண்ட சட்டத்துக்கு மாற வேண்டிய அவசியம் இல்லை என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். ஏன்னா இந்த சந்தேகம் வந்து பலருக்கு வருவதை நம்ம பார்க்கிறோம். அவர் முறைப்படி நோன்பு முடிச்சிட்டாருன்னா அதுக்கு பின்னால் வரக்கூடிய விஷயங்கள் அவரை பாதிக்காது.